One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துலாம் ராசியில் சூரியன் முதல் கேது வரை ஒன்பது கிரகங்கள் நின்றால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக வந்து லக்னத்தை பார்க்காம ராசியை பார்க்காம பொதுவாக பலன் சொல்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இது வந்து நூறு பர்சன்ட் பொருந்தாது அப்படின்னா கூட கிட்டத்தட்ட வந்து பலன்களை சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கும் ஜோதிடத்தை பற்றி அடிப்படை விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், தவறு இல்லாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் பயன்படுங்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். இப்போ நம்ம thulam rasi அப்படின்னு பார்க்கும்போது இது காலபுருஷனுக்கு வந்து ஏழாவது இடம். ஏழாவது இடம் அப்படின்னா மேஷத்துலேருந்து ஏழாம் இடம் இல்லையா? இது வந்து கலத்திரஸ்தானத்தை குறிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நட்பை குறிக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா பொது வெளியில் செல்வாக்கு, அதாவது வெளி தொடர்புகள், அப்படியே வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய அரசியல் செல்வாக்கு, நம்மளோட வாடிக்கையாளர் பேஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள். அடுத்தது சுய தொழிலை குறிக்கக்கூடியதும் இந்த ஏழாம் இடம் தான். இது எல்லாத்தையும் சேர்ந்து தான் பார்த்துட்டு வரணும். பழங்கால நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மேலே ஒருத்தன் எதிர்நாட்டு மன்னன் போர் தொடுத்து வந்தான்னா அவன் ஜெயிப்பானா இல்லை நம்ம நாட்டு அரசன் ஜெயிப்பானாங்கிறது வந்து ஏழாம் இடத்தை சேர்ந்து தான் பார்க்கணும். சண்டை போட்டு ஜெயிச்சுப்பாங்களா இல்லை யாராவது தோப்பாங்களா, சமாதானம் அடைவாங்களா, இது எல்லாத்துக்கும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏழாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கணவனுக்கும் மனைவிக்கும் பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு ஏழாம் இடம், இது ரெண்டும் இணக்கமான நட்பா, இது ரெண்டும் நல்ல இடங்கள்ல இருக்கா, இந்த ரெண்டுத்துக்கும் ஏதாவது பரிவர்த்தனை அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து பல விஷயங்களை சொல்லணுங்கிறதுனால ஏழாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக மேஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேஷங்கிறது வந்து செவ்வாய் இல்லையா? அது வந்து ஒரு ஆயுதத்தின் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக அல்லது வந்து ஆதிக்கத்தின் மூலமாக சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது துலாம் அப்படிங்கிறது பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் இல்லையா? இது வந்து அன்பாலையும் அறிவுரைகளாலையும் இல்லை வந்து மனசில் புகுந்தும் ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய இடம். அது வந்து சர்வாதிகாரம்னு வச்சிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரு, அதாவது வந்து உலக அமைதிக்காக அந்த மனிதநேயத்தை வளர்த்து பார்க்குறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் கரெக்டாக பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் வந்து மேஷமும் ஏழாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா துலாமாக இருக்கும். இது வந்து சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் சனி உச்சமாகக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால தராசை அடிப்படையாக கொண்டது தானே. இது என்னத்தை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் வந்து கரெக்டாக இருக்கணும். சொந்த பந்தங்கள்ங்கிறதுனால அவங்க செய்கிற தவறை பொறுத்துக்க மாட்டாங்க, எதிரிங்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய செயற்கரிய செயல்களை பாராட்டாமலும் இருக்க மாட்டாங்க. இந்த குணம் அவங்களுக்கு இருக்கும். நீதி பரிபாலனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். தராசு சமமாக இருக்கணுங்கிறது. அதே போல் வியாபாரத்திலையும் எல்லை தவறி போனாங்கன்னா, தவறாக போனாங்கன்னா பிற்காலத்தில் அவங்க கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அது எந்த வணிகமாக இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய அந்த தத்துவங்களையும் சொல்லக்கூடியது தான் இந்த வந்து thulam rasi. இதை தெரிஞ்சுட்டு துலாம் ராசியை பொறுத்தவரை அடுத்தவர்களுக்கு வந்து உபதேசம் செய்வதும் நல்வழிப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறவர்களாக இருப்பாங்க.
இவர்கள் வந்து அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை, நாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, நாம் ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கான தண்டனை அவர்களுக்கு தானாகவே கிடைக்கும், அடுத்தவர்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால தான் துலாம் ராசியில் பிறந்தவங்க முடிந்தவரை நீதி நேர்மையோடு அடுத்தவங்களுக்கு போதிக்காமல் தானும் பின்பற்றணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் பொதுவான சொல்லப்பட்ட விதி. இது வந்து ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் எடுத்துக்கோங்க. இப்போ துலாம் ராசியில் நிற்கக்கூடிய கிரகங்களை வச்சு பார்ப்போம். சூரியன் துலாம் ராசியில் நின்னால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து துலாம் ராசியில் வந்தாலே நீச்சமாயிடுது இல்லையா? நிர்வாக தரப்பிலான விஷயங்கள் வந்து அவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு கற்று கை கொடுக்காது. எப்படி கை கொடுக்காதுன்னா, எல்லாரையும் கட் அண்ட் ரைட்டாக விரட்டி வேலை வாங்க தெரியாது. அதனால சம்பாதிக்க தெரியும், ரூட்டெல்லாம் போட தெரியும். இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களோட மனைவிலையோ அல்லது நெருக்கமான நண்பர்களிடத்துலையோ நம்பிக்கைக்குரியவர்களிடத்தையோ அந்த நிர்வாகத்தை பார்த்துக்கிறது, ஒழுங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அவர்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா இன்னொரு இடத்துல பார்க்கும்போது இவர்களை வந்து மற்றவர்கள் வந்து ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல சூரியன் நீச்சம் ஆகிடுது இல்லையா? அதனால் எது சொன்னாலும் இறக்கப்பட்டு சில விஷயங்களை விட்டு கொடுத்தனால இவர்களுக்கு பாதிப்பு வருங்கிறதுனால நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க பார்க்க வேணாம், நான் உழைக்கிறேன், வருவாயை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், இதை கரெக்டாக மேனேஜ் பண்ண வேண்டிய விஷயத்தை ஒய்ஃபோ மற்றவர்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ். அடுத்தது இந்த இடத்துல சூரியன் வந்து நீச்சமாகிறதுனால மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம் இல்லையா? மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. இந்த மருந்து மாத்திரைகளை மாற்றி சாப்பிட்றது, மாற்றி வாங்கிட்டு வந்துடுறது, இல்லாட்டி எக்ஸ்பைரி டேட் மருந்துகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பாதிப்பு வரும். சூரியன் அப்படின்னாலே வந்து உச்சிகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? மலை உச்சி, அந்த மாதிரி உயரமான இடங்கள், அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஏன்னா சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால சில பாதிப்புகள் வரும், கவனமாக போகணும். உச்சியில் ஏறி ரொம்ப உயரத்தில் பார்த்தாங்கனால தலை சுற்றுற மாதிரி இருக்கும் சில பேருக்கு, அதனால் கவனமாக இருக்கும். அடுத்து துலாம் ராசியில் சந்திரன் இருந்தால், துலாம் ராசியில் வந்து சந்திரன் இருந்தால் வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் சந்திரன் இருக்கிறது ஒரு சிறப்பு தானே. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் வந்து பத்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு எடுக்கிறோம். சந்திரன் தான் அரிசி, நெல், உணவு, தானியங்கள் எல்லாத்துக்கும் மெயினாக குறிக்கிறது. வெவ்வேறு தானியங்களுக்கு வெவ்வேறு கிரகங்கள் இருந்தால் கூட நம்ம சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரிசி உணவுங்கிறதுனால மெயினாக சந்திரனை பெருசாக எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ சந்திரன் பத்தாம் இடத்துக்கு உரிய கிரகம். அது வந்து இங்கே இருக்கிற என்ன முக்கியமான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இவர்கள் வந்து என்ன கஷ்டப்பட்டால் கூட அடிப்படை தேவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்படைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இல்லை. மேக்சிமம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அது மேக்சிமம் இரு அந்த மாதிரி பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. அப்படியே பெரிய அளவுக்கு பாதிப்பு இருந்தால் கூட இவர்களுக்கு தேவையானது ஓரளவு அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அது உறுதிப்படுத்துறது தான். அடுத்தது வந்து மேக்சிமம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த காற்றோட்டமான வீடுகளில் இருக்கணும். இந்த காற்றோட்டம் இல்லாத வீடுகளில் இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கு சிக்கல் உண்டாயிடும். பொதுவாக துலாம் ராசிக்கு ஆற்றுப்படுகை, வணிக வீதி அப்படிங்கிற ரெண்டு பேரை சொல்லுவாங்க.
ஆற்றுப்படுகைங்கிறது இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். ஆற்றுப்படுகை நல்லா ஓப்பனாக தானே இருக்கும், அப்போ காற்று நல்லா உலவிட்டு இருக்கும். அடுத்தது வணிக வீதி அப்படின்னு பார்க்கும்போது கடைகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் என்ன தான் இடம் பெரிய பெரிய கடை வீதிகளாக இருந்தால் கூட மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளாக இருக்கும்ல. ஒன்று காற்றோட்டம் இருக்கணும், அல்லது மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியாக இருக்கணும். இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்துக்கணும். அடுத்தது துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக இவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து கால்நடைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது மேஜராக எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் இருக்காது. கால்நடைகள்னால் நீங்கள் இந்த இடத்துல ஆடை பார்க்கலாம், மாடு பார்க்கலாம்ல, இந்த மாதிரி நடமாட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வசிக்கக்கூடிய இடத்துல வந்து என்ன தான் வந்து சின்ன சின்ன இட நெருக்கடி அது இருந்தால் கூட எப்படியாவது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அந்த பூச்செடிகள் அந்த மாதிரி சில விஷயங்கள் சின்ன தொட்டிலையாவது ஒரு பூச்செடியை வச்சு வளர்க்குறதா இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஏதாவது சின்ன இடம் இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு செடியோ கொடியோ அந்த பூச்செடிகள் வந்து கண்டிப்பாக மேக்சிமம் அந்த வளர்வதற்கான அந்த வாய்ப்புகள் இல்லாட்டி கூட இவங்க அதை அந்த வளர்க்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவர்களாக இருப்பாங்க. இந்த ஆட்டு மாட்டோட எச்சங்கள், இந்த சாணங்கள்லாம் ரோட்டில் இருக்கிறது, வரட்டி தட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறது தான் மெயினாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இயல்பாகவே பார்த்திங்கன்னா இந்த உடல் உணர்ச்சிகள் வந்து சற்று அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது துலாம் ராசியில் புதன் இருந்தால் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக துலாம் ராசியில் புதன் இருக்கிறது ஒரு நல்ல சிறப்பாகவே பார்க்கலாம். எப்படின்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடம். அப்போ ஒன்பது பன்னெண்டுங்கிறது இந்த இடத்துல பெருசாக மைனஸாக எடுத்துக்க வேணாம்ல. சந்திரனும் புதனும் சேர்ந்தாலே பொதுவாக வந்து மனமகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக துலாம் ராசிக்காரர்களே பார்த்திங்கன்னா அவங்க ஜாலியாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. ஏன்னா சுக்கிர ஆதிக்கம்ல. அதே சமயத்தில் சில ரூல்ஸ் விதிமுறைகளை பார்த்திங்கன்னா ரொம்ப பர்சனல் லைஃப்லேயே விதிமுறைகளை ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக கடைப்பிடிப்பாங்க. துலாம் ராசியில் வந்து புதன் இருக்கிறவர்களை பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக சந்தோஷத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது இருக்கிற சூழலில் மகிழ்ச்சியாக இருந்துக்கணும். வறுமைங்கிறதும் கஷ்டங்கிறதும் நெருக்கடிங்கிறதும் எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலும் உண்டு. அதையும் தாண்டி கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மகிழ்ச்சி, சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் பள்ளி இந்த அகாடமிக் சம்மந்தப்பட்ட படிப்புகளில் எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்துகிறாங்களோ இல்லையோ அதை தாண்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்களை படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. அடிக்கடி பாட்டு கேட்குற பழக்கம், ராகங்களோட நுணுக்கம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேர் வந்து இசைக்கருவிகள் வாசிக்கிறதுல ரொம்ப கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் சொந்தமாக பள்ளிக்கூடம் வச்சு நடத்தணும்னு கூட ஆசைப்படுவாங்க. அடுத்தது துலாம் ராசியில் குரு இருந்தால், நம்ம துலாம் ராசியில் குரு இருந்தால் இது சுக்கிரன் வீட்டில் குரு தானே இருக்குது, இது பகைன்லாம் எடுக்கக்கூடாது. துலாம் வீட்டில் குரு இருந்தால் அதுக்கு பவர் அதிகம் அப்படிங்கிறத ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சரராசிங்கிறது மட்டும் இல்லை, துலாம் பொதுவாகவே வந்து சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறது வந்து எல்லா வகையிலுமே ஒரு வகையில் நல்லது தான். இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க அறிவும் இருக்கும், இன்னொரு பக்கம் செயல்படுகின்ற திறனும் இருக்கும். அதையும் தாண்டி எல்லா இடங்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட டிசிப்ளின் இருக்கும் தெரியுங்களா.
இந்த துறையில் இருக்காங்க, இவர்களோட சார்ந்திருந்து இன்னும் இவர்கள் இப்படி நல்ல நிலையில் இருக்காங்களே அப்படி இல்லை, இன்னும் இவங்களுடைய கேரக்டர்கள் மாறாமலே இருக்குன்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் குரு இருக்கிறது. விலை உயர்ந்த ஆடைகளை அணியணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இவருடைய சொல்லுக்கு கட்டுப்படுபவர்கள் நிறைய இருப்பாங்க. இவங்க வந்து அதிகாரமாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இவங்க எது சொன்னாலும் சரியாக இருக்கும், இவங்க சொன்னாங்கன்னா அதில் மாற்றமே வராது, நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல குரு இருக்கிறவருடைய சொல்லுக்கு நிறைய பேர் கட்டுப்படுவாங்க. நிறைய படித்தவர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் ஒரு நுணுக்கம் இருக்கும். அதாவது பத்து புத்தகங்களை படித்தா கூட எந்த இடத்துல என்ன பாயிண்ட் தேவையோ அதை கரெக்டாக எடுத்து போடுவாங்க. அதே மாதிரி எந்த சந்தர்ப்பத்தில் எதை பேசுகிறது, எந்த சூழ்நிலையில் எதை ஹைலைட் பண்ணுறதுக்குல அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெட்டிக்காரத்தனம் இருக்கும். பணத்துக்கும் ஆடை அணிகலன்களுக்கும் பெரிய அளவுக்கு போராட்டம் இருக்காது. கல்வித்துறையில் நிறைய பேர் சாதிக்கிறவர்களும் இருப்பாங்க. அதே மாதிரி நீதித்துறையில் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களும் நிதியிலையும் இருப்பாங்க, நீதியிலையும் இருப்பாங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து துலாம் ராசியில் சுக்கிரன் இருந்தால், துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு தான். ஏன்னா அந்த இடத்துல ஆட்சி பெறுதுங்கிறத விட அந்த துலாம் ராசிக்குரிய அத்தனை மகிழ்ச்சியையும் அனுபவிக்கணும். ஏன்னா இது ஏழாம் இடம் இல்லையா, நண்பர்களோடு அதிகமாக பழகணுங்கிறத அதிகமாக விரும்புவாங்க. எப்போதுமே வந்து மனசுக்கு பிடிச்ச துணை கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எப்போதும் பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அழகாக இருக்கணும், சென்ட் அடிச்சுக்கணும், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது அதெல்லாம் போயிடுவாங்க. போட்டி அப்படின்னு வந்துட்டுனா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மோதி அதில் வெற்றி கொள்வது எப்படிங்கிறது அவங்க எண்ணம் போகும். அதனால் எந்த நேரத்திலையும் யாரோடும் மோதுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டே இருப்பவர்கள். நீ செய்யும்போது என்னால் செய்ய முடியாதா, அவர்களால் சாதிக்கும் போது என்னால் சாதிக்க முடியாதா அப்படிங்கிறாங்கல்ல, அந்த போட்டி மனப்பான்னு சொல்ல விட என்னாலையும் முடியும், யாராக இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் அந்த தைரியமும் அதிகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள்ங்கிறத இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்து துலாம் ராசியில் சனி இருந்தால், துலாம் ராசியில் சனி இருந்தால் இந்த இடத்துல சனி உச்சம் இல்லையா. எப்படியும் பார்த்தீங்கன்னா இவங்களோட உழைப்பு, இவர்களுடைய திறமை எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர்களை தவிர மற்றவர்களுக்கு அதிகமாக பயன்படும். அதுதானே சனியோட தன்மையே. அப்போ உழைப்பாளர்களுக்கு அதிகமாக பயன்படணும். நாம் செய்கிற ஒரு ஒரு வேலையும் நம்மளோட பயன்பாட்டுக்கே பார்க்கக்கூடாது, மற்றவர்களுக்கு அது பயன்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறைந்தபட்சம் இவங்களுடைய செலவுகள் இவங்களுடைய எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு கூட இவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நிறைய கூட வருமானம் வரும், அவங்க ரொம்ப எளிமையாகவே இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்குலாம் அவங்கவுங்க கஷ்டப்படுறவங்களாம் திருப்பி திருப்பி கொடுத்துட்ருக்காங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க. அதே போல் என்ன தான் கஷ்டம் வந்தால் கூட தன்னோட இயல்பு தன்னோட நிலையை மாற்றிக்க மாட்டாங்க. நிறைய நண்பர்கள்ட்ட துரோகங்களை சந்தித்தாலும் நண்பர்கள் இவர்களை ஏமாற்றினாலும் அடுத்த தடவை வரும்போது கூடுமான வரைக்கும் மன்னித்து அவங்களை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற தன்மையோடு தான் இருப்பாங்க. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை மட்டும்தான் சிலரை கிட்டேயே சேர்க்க மாட்டாங்க. அதாவது மன்னிக்கக்கூடிய சில தவறுகள் இருக்கும், மன்னிக்க முடியாத சில தவறுகள் இருக்கும்ல. அவனும் மனுஷன் தானே, அவன் லெவலுக்கு அப்படி தான் யோசிப்பாங்கிற பெருந்தன்மை அதிகமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து சனியோட பண்புன்னு எடுக்கலாம். பொதுவாக எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளோ வசதியில் இருந்தாலும் முடிந்த வரைக்கும் இந்த நியாய தர்மத்தை ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணுங்கிற எண்ணம் உடையவர்களுங்கிறது இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து பார்க்கும்போது துலாம் ராசியில் ராகு இருந்தால், துலாம் ராசியில் ராகு இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதிப்புலாம் சொல்ல முடியாது. பொதுவாக அந்த சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும், அந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தன்னை விட வந்து எல்லாருமே வலிமைப்படுத்திக்கணும், நாம் வந்து கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, நம்ம நண்பர்கள்லாம் நல்ல நிலையில் இருக்கணும், அப்போ தான் ஒரு கஷ்ட நஷ்டம்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நல்லா இருக்கிறோமோ இல்லையோ தன்னை சார்ந்தவர்கள் நல்ல நிலையில் இருக்கணும், தன்னை விட வந்து தன்னோட மனைவி நல்ல நிலையில் இருக்கணும், தன்னை விட தன்னுடைய நண்பர்கள் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம், பொது வாழ்க்கையில் நம்மளுடைய முன்னேற்றம்ங்கிறது நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப போராடுறவர்களாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அதை அச்சீவ் பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்து துலாம் ராசியில் கேது இருந்தால், துலாம் ராசியில் கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பாக நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தபோதும் பார்த்திங்கன்னா இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நெருக்கமான நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. அதாவது தொடர்ச்சியாக பயணப்படக்கூடிய நண்பர்கள் இருக்காது. திருமண வாழ்க்கையிலும் பெரிய அளவுக்கு நிறைவு இல்லாமல் தான் இருப்பாங்க. அதுவே இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஞானத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஞானத்தை வந்து மற்றவர்களுக்காக போதிப்பார்கள். நத்த நண்பர்களுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினம். இவர்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யாரும் இவர்களை விட்டு விலக மாட்டாங்க. சுயநலம்ங்கிறது இந்த இடத்துல ரொம்ப குறைவாக இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறவர்களுக்கு கெட்ட பேரை சம்பாதிக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறவர்களும் நிறைய கெட்ட பேர்களை சம்பாதிக்கிறவர்களாக இருப்பாங்க. இவங்க செய்த தவறுகளுக்காக இல்லை, இவங்க நண்பர்கள் செய்த தவறுகளுக்காக இவர்கள் வந்து சில நேரங்களில் கெட்ட பேரை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.